அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. இன்றைக்கான வீடியோவில் homemade paneer pizza எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். கடையில் நிறைய காசு கொடுத்து pizza வாங்காமல் இந்த மாதிரி வீட்லேயே வந்து உங்களோட கிட்ஸுக்கு வந்து நீங்கள் ரொம்பவே ஈஸியாக வந்து செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன், ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. ஃபஸ்ட்டு நம்ம pizza டாப்பிங்ஸுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கேப்சிகம், கொஞ்சமாக சீஸ் வந்து துருவி வச்சுருக்கேன். அதோட வந்து பன்னீரும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுவுமே வந்து நான் ஹோம்மேடாக பண்ண paneer தான். pizza பேஸ் வந்து நான் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வச்சு தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். அதில் வந்து pizza சாஸ் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த pizza சாஸுமே வந்து நான் ஹோம்மேடாக தான் செஞ்சுருந்தேன். pizza சாஸை நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நான் ஆனியன் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த pizza மேலே ஆட் பண்ணியிருக்கேன். pizza மேலே உள்ள டாப்பிங்ஸ் வந்து உங்கள் சாய்ஸ் தான். உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஜஸ்ட் வெங்காயம், தக்காளி, அதோட கேப்சிகம், paneer வந்து நான் வீட்டில் செஞ்சுருந்தேன். அதை வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து paneer pizza தான் செய்ய போகிறேன். ஸ்வீட் கார்ன்லாம் இருந்தால் கூட நீங்கள் ஸ்வீட் கார்ன் கூட இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்லேயே pizza பேஸ்லாம் ரெடி பண்ணி pizza செய்யணும் அப்படின்னா ரொம்பவே டைம் எடுக்கும். இன்றைக்கி நான் வந்து pizza பேஸ் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினதுனால எனக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருந்தது. வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நான் சீஸ் துருவி வச்சுருக்கேன். அந்த சீஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியதான். சீஸ் நிறைய நம்ம போட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து paneer pizza செய்கிறதுனால பன்னீருமே வந்து அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபைனலாக பீஸாவோட டாப்பிங்ஸ் எல்லாம் ரெடி ஆயிருச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு பேனை வந்து கொஞ்சமாக ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அதோட வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க pizza வந்து வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 3 to 4 minutes வச்சு எடுத்தாலே வந்து சூப்பரான pizza ரெடி ஆயிரும். பார்க்கும்போதே ரொம்பவே டெம்டிங்காக இருக்குல்ல. ஃபைனலி paneer pizza ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். pizza வந்து கடையில் நிறைய காசு கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி நம்ம ரொம்பவே சிம்பிளாக வந்து நம்ம வீட்டிலேயே வந்து டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.